அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். இன்றைய உலகின் முக்கிய செய்திகளோடு இணைந்திருக்கின்றீர்கள். இந்தியாவுடன் விரிவான பேச்சுவார்த்தை நடத்த தயார், பாகிஸ்தான் அரசின் அறிவிப்பு. காஷ்மீர் உள்ளிட்ட நிலுவையில் உள்ள அனைத்து பிரச்சினைகள் குறித்தும் இந்தியாவுடன் விரிவான பேச்சுவார்த்தைக்கு தயார் என பாகிஸ்தான் அரசு அறிவித்துள்ளது. பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீரை மீட்பது மற்றும் பயங்கரவாதம் ஆகிய விவகாரங்கள் குறித்து பேச்சுவார்த்தைகள் மட்டுமே பாகிஸ்தானுடன் நடத்தப்படும் என இந்திய அரசு ஏற்கனவே அறிவித்துள்ளது. இந்நிலையில் இஸ்லாமாபாத்தில் உள்ள பாகிஸ்தான் நாடாளுமன்ற வளாகத்தில் செய்தியாளர்களுடன் பேசிய அந்நாட்டின் துணை பிரதமரும் வெளியுறவுத்துறை அமைச்சருமான இஷாக் தார், இந்தியாவுடன் நடுநிலையான இடத்தில் பேச்சுவார்த்தை நடத்த பாகிஸ்தான் தயார் என தெரிவித்துள்ளார். காஷ்மீர் மட்டுமல்லாது நிலுவையில் உள்ள அனைத்து பிரச்சினைகள் குறித்தும் இந்தியாவுடன் எப்போது வேண்டுமானாலும் பேச்சுவார்த்தை நடத்த நாங்கள் தயார். நடுநிலையான இடத்தில் இந்த பேச்சுவார்த்தை நடத்தப்பட வேண்டும். அப்படியானால் நாங்கள் அவர்களை சந்திக்க தயாராக இருக்கின்றோம் என அவர் தெரிவித்துள்ளார். இதனைத் தொடர்ந்து இந்தியாவுடனான பேச்சுவார்த்தைகள் ஒரு சார்புடையதாக மட்டுமே இருக்காதெனவும் இரு நாடுகளுக்கிடையில் போர் நிறுத்தம் கொண்டு வருவதற்கு அமெரிக்காவிலிருந்து தனக்கு அழைப்பு வந்ததாகவும் பாகிஸ்தான் துணை பிரதமர் இஷாக் தார் தெரிவித்துள்ளார். இரு நாடுகளுக்கும் இடையில் தொடங்கிய போரானது மே பத்தாம் தேதி நிறுத்தப்பட்டது. இதில் இந்தியா பாகிஸ்தான் இடையில் போர் நிறுத்தம் ஏற்பட தானே காரணம் என அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் தொடர்ந்து கூறி வந்தாலும் இந்தியா அதை திட்டவட்டமாக மறுத்திருந்தமையும் குறிப்பிடத்தக்கது. இந்தியாவுக்கு எதிராக அமெரிக்காவின் வரி விதிப்பு, இந்தியாவின் பக்கத்தில் உறுதியாக நிற்போம், அமெரிக்காவுக்கு அதிர்ச்சி கொடுத்தது சீனா. அமெரிக்காவின் வரி விதிப்புக்கு எதிராக இந்தியாவுடன் சீனா உறுதியாக துணை நிற்கும் என இந்தியாவுக்கான சீன தூதர் ஷூ பெஹோங் கூறியுள்ளார். ரஷ்யாவிடமிருந்து கச்சா எண்ணெய் வாங்குவதன் மூலம் ரஷ்யா உக்ரைன் போருக்கு இந்தியா மறைமுகமாக நிதியளிப்பதாக அமெரிக்கா குற்றம் சாட்டி வருகின்றது. இதனால் இந்தியா மீது அமெரிக்கா கடுமையாக வரி விதித்துள்ளது. இந்த வரி விதிப்பினால் இந்தியாவில் பல்வேறு துறைகள் பாதிக்கப்படும் சூழ்நிலை ஏற்பட்டுள்ளது. எனினும் இந்தியா பின்வாங்காதென பிரதமர் மோடி குறிப்பிட்டுள்ளார். அமெரிக்காவிடமிருந்து பல்வேறு அழுத்தங்கள், தடைகள் இருந்த போதிலும் பேச்சுவார்த்தையின்படி இந்தியாவுக்கான கச்சா எண்ணெய் விநியோகம் ஐந்து வீத தள்ளுபடியில் தொடரும் என ரஷ்ய துணை வர்த்தக பிரதிநிதி தெரிவித்துள்ளார். இதனைத் தொடர்ந்து சீனாவும் இந்தியாவுக்கு தனது முழுமையான ஆதரவை தெரிவித்துள்ளது. அமெரிக்கா சுதந்திர வர்த்தகத்தால் பெரிதும் பயனடைந்துள்ளது. ஆனால் இப்போது பல்வேறு நாடுகளிடமிருந்து வர்த்தகத்தை பெற வரியின் மூலமாக சதி நடவடிக்கை மேற்கொண்டு வருகின்றது, நாடுகளை அச்சுறுத்தி வருகின்றது. சீனா இதை உறுதியாக எதிர்க்கின்றது. இதுபோன்ற செயல்களை எதிர்கொள்ளும் பொழுது மௌனம் கொடுமைப்படுத்துபவருக்கு தைரியத்தை தருவதாக இருக்கின்றது. உலக வர்த்தகத்துடன் பல்வேறு வர்த்தக அமைப்புகள் நிலைநிறுத்த இந்தியாவுடன் சீனா உறுதியாக நிற்கும். இந்தியாவும் சீனாவும் போட்டியாளர்கள் அல்ல, கூட்டாளிகள் என்று அவர் அதிரடியாக தெரிவித்துள்ளார். அமெரிக்கா வர்த்தக போரை மேற்கொண்டால் இந்தியாவுடன் ரஷ்யா, சீனா நாடுகளின் உறவுகள் மேம்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது.
இதனிடையே பிரதமர் நரேந்திர மோடியும் இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டுக்கு பின்னர் அடுத்த வாரம் சீன தலைநகருக்கு நேரடியாக செல்ல உள்ளமை குறிப்பிடத்தக்கது. இந்தியா சீனாவின் எதிர்பாராத இந்த நெருக்கம் அமெரிக்காவையும் ஐரோப்பிய நாடுகளையும் பெரும் கலக்கத்தில் உள்ளாக்கியுள்ளது. இலங்கையின் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க நேற்றைய தினம் கைது. அரசு நிதியை தனது சொந்த காரணங்களுக்கு பயன்படுத்திய குற்றச்சாட்டில் இலங்கையின் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க கைது செய்யப்பட்டுள்ளார். ரணில் விக்ரமசிங்க இலங்கை அதிபராக இருந்தபோது அரசு நிதியில் சொந்தமாக பயணங்கள் மேற்கொண்டதாக குற்றம் சாட்டப்பட்டது. இந்த வழக்கில் சம்மன் வழங்கிய நிலையில் அவர் கொழும்பில் சிஐடி அதிகாரிகள் முன்பு நேற்றைய தினம் ஆஜராகினார். அவரிடம் வாக்குமூலம் பதிவு செய்யப்பட்ட நிலையில் ரணில் விக்ரமசிங்க நான்கு மணி நேர வாக்குமூலத்தின் பின்னர் உடனடியாக குற்றப்புலனாய்வுத்துறை அதிகாரிகளால் நேற்றைய தினம் கைது செய்யப்பட்டுள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு செப்டம்பர் இருபத்தி இரண்டு, இருபத்தி மூன்று ஆகிய தேதிகளில் லண்டன் பல்கலைக்கழகத்தில் தனது மனைவியுடன் பட்டமளிப்பு விழாவில் கலந்து கொள்ள ரணில் விக்ரமசிங்க சென்றுள்ளார். இதற்காக இலங்கை அரசு நிதியிலிருந்து ரூபாய் ஒன்று புள்ளி ஏழு கோடி பயன்படுத்தப்பட்டுள்ளது. இதற்காக ரணில் விக்ரமசிங்கா உட்பட பத்து பேர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. இந்த வழக்கில் ரணில் விக்ரமசிங்காவின் தனிப்பட்ட உதவியாளரிடமும் விசாரணைகள் நடத்தப்பட்டு வருகின்றது. இலங்கை முன்னாள் அதிபர் கைது செய்யப்பட்டுள்ளது அந்நாட்டில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. பாகிஸ்தானில் நள்ளிரவில் பயங்கர துப்பாக்கிச் சண்டை, பதினைந்து தீவிரவாதிகள் சுட்டுக்கொலை. பாகிஸ்தானின் கைபர் பக்துன்வா மாகாணத்தில் பாதுகாப்பு படையினருடனான துப்பாக்கிச் சூட்டில் பதினைந்து தீவிரவாதிகள் கொல்லப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஆப்கானிஸ்தானுடனான எல்லையில் அமைந்துள்ள தெற்கு வசிஸ்தான் மாவட்டத்தின் அசான் வாஷாக் பகுதியில் தீவிரவாதிகள் பதுங்கியுள்ளதாக பாகிஸ்தான் பாதுகாப்பு படையினருக்கு தகவல் கிடைத்துள்ளது. இதனைத் தொடர்ந்து பாதுகாப்பு படையினர் நேற்று நள்ளிரவு திடீரென தீவிரவாதிகளுக்கு எதிரான நடவடிக்கைகளை மேற்கொண்டனர். அப்போது இரு தரப்புக்கும் இடையில் கடுமையான துப்பாக்கிச் சண்டை இடம்பெற்றது. இந்த தாக்குதலில் பதினைந்து தீவிரவாதிகள் கொல்லப்பட்டதாகவும் நான்கு பாதுகாப்பு படை வீரர்கள் உட்பட ஒன்பது பேர் படுகாயமடைந்ததாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் அப்பகுதியை கைப்பற்றிய பாதுகாப்பு படையினர் அங்கு பாகிஸ்தானின் தேசிய கொடியேற்றியதாக உள்ளூர் ஊடகங்களில் செய்திகள் வெளியாகியுள்ளது. இதேபோல் பன்னு மாவட்டத்தில் ஓய்வு பெற்ற பாகிஸ்தான் இராணுவ வீரரான அடாவுல்லா என்பவரை கடத்த முயன்ற ஆயுதமேந்திய மர்ம நபர்கள் அவரை கொலை செய்துவிட்டு தப்பிச் சென்றதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கொலம்பியாவில் வெடிக்கும் வன்முறை, ஹெலிகாப்டரை ட்ரோன் மூலம் சுட்டு வீழ்த்திய கிளர்ச்சியாளர்கள். கொலம்பியாவில் நடந்த ஒருங்கிணைந்த வன்முறை தாக்குதலில் பதினேழு பேர் வரை கொல்லப்பட்டுள்ளார்கள். கொலம்பியாவில் முன்னாள் கொலம்பிய புரட்சிகர ஆயுதப்படையின் கிளர்ச்சியாளர்கள் பல்வேறு இடங்களில் நடத்திய தாக்குதலில் பதினேழு பேர் வரை கொல்லப்பட்டுள்ளார்கள்.
கொலம்பியாவின் தென்மேற்கு பகுதியில் உள்ள காலி நகரில் வெடிபொருட்கள் நிரப்பப்பட்ட வாகனம் ஒன்று இராணுவ விமான பள்ளிக்கு அருகில் வெடித்ததில் ஐந்து பேர் வரை கொல்லப்பட்டார்கள். இதேபோல கொலம்பியாவின் வடக்கு பகுதியில் கொகோ இலைகளை அழிக்கும் பணியில் ஈடுபட்ட ஹெலிகாப்டரை குறிவைத்து ட்ரோன் மூலம் கிளர்ச்சியாளர்கள் தாக்கி அழித்ததில் ஹெலிகாப்டரில் பயணம் செய்த பன்னிரண்டு பேர் வரை கொல்லப்பட்டார்கள். ஏறக்குறைய இருபது பேர் வரை கொல்லப்பட்டும் ஐம்பதுக்கும் மேற்பட்டோர் இந்த தாக்குதலில் காயமடைந்தும் உள்ளார்கள். இந்த தாக்குதல் சமீபத்தில் கடத்தப்பட்ட கொக்கையின் பறிமுதலுக்கு பிறகு நடந்திருப்பதாக கொலம்பிய ஜனாதிபதி குஸ்டாவோ பெட்ரோ தெரிவித்துள்ளார். சீனாவில் கட்டுமான பணியின் போது பாலம் இடிந்து வீழ்ந்ததில் ஏழு பேர் உயிரிழப்பு. சீனாவின் கியூங்காய் மாகாணத்தில் பாயும் யெல்லோ ஆற்றில் ரயில்வே பாலம் கட்டும் பணி இடம்பெற்று வருகின்றது. இந்நிலையில் கட்டுமான பணியின் போது நேற்று அதிகாலை பாலத்தின் ஒரு பகுதி பயங்கர சத்தத்துடன் இடிந்து வீழ்ந்து நொறுங்கியது. அப்போது கட்டுமான பணியில் ஈடுபட்டிருந்தவர்களில் பதினாறு பேர் ஆற்றில் வீழ்ந்தார்கள். தகவல் அறிந்து விரைந்து சென்ற மீட்புக் குழுவினர் மீட்புப் பணியில் ஈடுபட்டனர். ஆனாலும் இந்த சம்பவத்தில் ஏழு பேர் உயிரிழந்தார்கள். எஞ்சிய ஒன்பது பேரும் ஆற்றில் அடித்துச் செல்லப்பட்டு மாயமாகினர். மாயமானவர்களை தேடும் பணியில் தொடர்ச்சியாக மீட்புப் படையினர் ஈடுபட்டு வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த சம்பவம் குறித்து விசாரணை நடந்து வருவதாக சீனாவின் பேரிடர் மீட்பு ஆணையம் தெரிவித்துள்ளது. ஈராக்கில் உள்ள அமெரிக்க இராணுவ படைத்தளங்கள் அகற்றப்பட வேண்டும் என அங்குள்ள மக்களும் போராளி குழுக்களும் அந்நாட்டின் அரசாங்கமும் தொடர்ச்சியாக கோரிக்கைகளை முன்வைத்து வரும் சூழ்நிலையில் மத்திய கிழக்கில் உள்ள ஈராக்கில் அமைந்த அமெரிக்க விமானப்படைத்தளம் மற்றும் இராணுவ தளம் பல்வேறுபட்ட அமைதியின்மையை ஏற்படுத்துவதற்கு பயன்படுத்தப்பட்டு வருவதாக அங்கு செயற்பட்டு வரும் பல்வேறுபட்ட போராட்ட இயக்கங்கள் தெரிவித்திருந்தார்கள். இந்நிலையில் ஈராக்கில் உள்ள அமெரிக்க இராணுவ தளத்தை அகற்ற வேண்டும் என்று ஈராக் அரசிடம் ஈரானும் தொடர்ச்சியாக கோரிக்கையை முன்வைத்து வந்தது. இந்நிலையில் அமெரிக்க அரசுக்கு தொடர்ச்சியாக ஈராக் விடுத்த வேண்டுகோளின் அடிப்படையில் ஈராக்கில் அமைந்துள்ள ஐஎன்எல் ஆசாத் தளத்திலிருந்து அமெரிக்க இராணுவத்தினர் மற்றும் உபகரணங்களை திரும்ப பெற தொடங்கியுள்ளார்கள். இந்த தளம் முற்றுமுழுதாக வெளியேற்றப்பட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செப்டம்பர் தொடக்கத்தில் ஈராக் பாதுகாப்பு படைகளிடம் ஒப்படைக்கப்படும் என்று கூறப்படுகின்றது. ஈராக்கில் அல் ஆசாத் தளத்திலிருந்து அமெரிக்க இராணுவத்தினர் முற்றாக வெளியேற்றப்பட்டால் பிராந்தியத்தில் இருக்கக்கூடிய மத்திய கிழக்கில் மிகப்பெரிய இராணுவ தளம் ஒன்று முற்றாக அமெரிக்க இராணுவத்தினரை வெளியேற்றிய முதல் நடவடிக்கையாக இது இருக்கும் என்றும், இது மத்திய கிழக்கில் ஸ்திரமான தன்மையை கொண்டு வருவதற்கு வழிவகுக்கலாம் என்றும் அந்த பிராந்தியத்தில் இருக்கும் முக்கியஸ்தர்கள் தெரிவித்துள்ளார்கள். ஈராக் அமெரிக்க உறவுகளில் ஏற்பட்ட பின்னடைவுக்கு இது ஒரு உதாரணம் என்று ஈராக்கினுடைய தொலைக்காட்சி தெரிவித்துள்ளது.
தெற்கு காசாவில் உள்ள இஸ்ரேலிய படைகள் மீது அல் ஹஸ்ஸாம் படைப்பிரிவு போராளிகள் ராஜும் ரகு ராக்கெட்டுகள் மற்றும் மோட்டார் குண்டுகள் மூலம் மிக கடுமையான தாக்குதலை நடத்தியுள்ளார்கள். ஏற்கனவே ராஃபா மற்றும் மொராக் அச்சுக்கருகில் நடத்தப்பட்ட தாக்குதலில் இஸ்ரேல் இராணுவம் மிகப்பெரிய உயிரிழப்பை சந்தித்த சூழ்நிலையில் இஸ்ரேல் இராணுவத்தின் காலாட்படை பிரிவின் முக்கிய கட்டளை மையமாக செயற்பட்டிருக்கும் தெற்கு காசா நிலைகள் மீது ராக்கெட்டுகள் மூலம் அல்கசாம் படைப்பிரிவு பெரும் தாக்குதலை நடத்தியுள்ளது. இந்த தாக்குதலில் ஐடிஎஃப் மிகப்பெரிய இழப்புகளை சந்தித்திருப்பதாகவும் இதன் காரணமாக ஐடிஎஃப் இராணுவத்தினுடைய இராணுவ ட்ரக்குகள் பல சேதமடைந்திருப்பதாகவும் செய்திகள் வெளியாகியுள்ளது. காசாவை முழுமையாக ஆக்கிரமிக்கும் திட்டத்தில் இஸ்ரேல் முழுமையான காசா ஆக்கிரமிப்பு போரை ஆரம்பித்திருக்கும் சூழ்நிலையில் அங்கிருக்கும் பாலஸ்தீன விடுதலை போராளிகளின் தாக்குதலும் மிகப்பெரிய அளவில் அதிகரித்திருப்பது குறிப்பிடத்தக்கது. இஸ்ரேலின் இராணுவ நடவடிக்கை ஆரம்பித்திருக்கும் சூழ்நிலையில் அங்கு பாலஸ்தீன பொதுமக்களும் மிக பெருமளவில் கொல்லப்பட்டு வருகின்றமையும் கவலைக்குரிய விடயமாக இருப்பதாக ஐநா தெரிவித்திருப்பதுடன் இஸ்ரேலிய தாக்குதல்கள் தொடர்ச்சியாக பொதுமக்களை இலக்கு வைத்து நடைபெறுவதாக குற்றச்சாட்டுகளையும் முன்வைத்துள்ளார்கள். உலகினுடைய முக்கிய செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் உலக செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள அகிலத்தோடு இணைந்திருங்கள். இந்த காணொலி பதிவு தொடர்பிலான உங்களது மதிப்பான கருத்துக்களை தவறாமல் கமெண்ட்ஸில் பதிவிடுங்கள். மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.